பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி தழை, செம்பருத்தி பூவு பறிச்சுக்கிட்டோம். அடுத்து கருவேப்பிலை, வேப்பந்தழை பறிக்க போகிறேன். பாருங்கள், கருவேப்பிலை எங்கள் வீட்டு தோட்டத்திலே கருவேப்பிலை இருக்குது, நல்லா சுத்தமாக. இந்த கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி தழை இதெல்லாம் நீங்கள் அரைச்சி தேய்ச்சி குளிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் அரைச்சி தேய்ச்சி குளிக்க போகிறோம். செம்பருத்தி பூ பறிக்கிறேன், செம்பருத்தி தழை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை பெஞ்சிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் அலசெல்லாம் தேவையில்லை, ஏன்னா மழை பெஞ்சதுனால எல்லாம் இதாயிருச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் நான் அலசலை. ஒரு நாங்கள் மூணு பேர் அரைச்சி க தடவுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு ஆள்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு கைப்பிடி. Hello friends, good evening. முடிக்கு தலைக்கு அரைக்கிறது சொல்லியிருந்தோம்ல போன வீடியோவில். வேப்பந்தழை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி தழை எல்லாத்தையும் எடுத்து அரைச்சிட்டோம். அரைச்சி இப்போ தலையில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை தலையில் வந்து ஏற்கனவே எண்ணெய் கொஞ்சம் வச்சுருக்கணும். வெறும் தலையோட குளிச்சதோடு வைக்கக்கூடாது. வர வரன்னு தலையில் ஈரப்பதம் இருக்கணும். எண்ணெய் வச்சு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இப்படி பாருங்கள், நல்லா இந்த இதுக்கு அரைச்சி வச்சிடணும். வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் மண்டையில் வர மசாஜ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி நிமிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட் இருந்தால் போதும். ஏன்னா நாங்கள் மழை வர மாதிரி இருக்குது, அதனால் வைக்கிறோம். உங்களுக்கு வெயில் அடிச்சதுன்னா நீங்கள் அரை மணி நேரம் வச்சுருக்கலாம். சின்ன பிள்ளைங்க, அதனால் கொண்டு போட்டுக்கலாம். இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு குளிக்கலாம். ஓகே.
இப்போ தலையோட குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த வெள்ளை வெள்ளையாக தூசு தூசியாக அதெல்லாம் தெரியும். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, அந்த நம்ம வேப்பிலை அதெல்லாம் போட்டு அரைச்சது தான். காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதெல்லாம் தானாக உதிர்ந்தோம். நீங்கள் தரச நீங்கள் பயப்படாமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.